விழிப்புணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே வாழ்வுணர்வே.
முதல் பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா? ஏன் கொண்டாட வேண்டும்? எதற்கு? ஒரு இளைஞன் நிலைத்த நீடித்த நீக்கமர நிறைந்த சந்தோஷத்தை தேடி அலைந்தான். இந்த தேநீர் அதனுடைய இளம் சூடு, நிறம், மணம், குணம், சுவை அருமையாக இருக்கிறது என்றார். நீங்கள் குழந்தைகளாக மாறாவிட்டால் மோட்ச ராஜ்யத்திலே நுழைய முடியாது என்று எத்தனை முறை பேம்பர்ஸை மாற்றினாலும் சரி, அதை ஈரமாக்கி ஈரமாக்கி நமது குடும்ப குழந்தைகளை உடலிலும் உள்ளத்திலும் குறைபாடுகளோடு வாழும் அந்த குழந்தையினுடைய இல்லத்திற்கு சென்று நமது
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மனம் கவரும் மறையுரைகள் காணொளி தொடர்.
முதல் பிறந்த நாளை கொண்டாட வேண்டுமா? ஏன் கொண்டாட வேண்டும்? எதற்காக கொண்டாட வேண்டும்? ஒரு வயது குழந்தைக்கு என்ன தெரியும்? அது இங்கு நடப்பதை அறியக்கூட அறியாது, தெரியாது, புரியாது. அப்படியே அறிந்தாலும் அதை ஞாபகத்திலே அதால் வைத்துக் கொள்ள முடியாது. இப்படி சிலர் பேசுவார்கள். அப்படி என்றால் இது வெறும் பகட்டுக்காகவா, டாம்பிகத்துக்காகவா, குடும்ப கௌரவத்திற்காகவா, எங்களிடமும் காசு பணம் இருக்கிறது என்று காட்டுவதற்காகவா, ஏன் இறைவனுடைய ஆசி கூட எங்களிடம் இருக்கிறது என்று தம்பட்டம் அடிப்பதற்காகவா, சொந்த பந்தங்களை எல்லாம் கூட்டி சேர்த்து வைத்து பெருமையடித்துக் கொள்வதற்காகவா? எதற்காக முதல் பிறந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம்? என்னை கேட்டால் முதல் பிறந்த நாளை கொண்டாட முடிந்தால் நிச்சயமாக கொண்டாட வேண்டும். அந்த குழந்தைக்காக அல்ல, நமக்காக அதை கொண்டாட வேண்டும். எத்தனையோ பேர் குழந்தை பாக்கியம் இல்லை என்று ஏங்கி ஏங்கி தவியாய் தவித்துக் கொண்டிருக்கும் சமயத்திலே இறைவன் குழந்தை பாக்கியத்தை உங்களுக்கு கொடுத்தமைக்காக பெற்றோர்களாகிய நீங்கள் முதலிலே இதை விமரிசையாக கொண்டாட வேண்டும்.
குழந்தை பாக்கியத்தை கொடுத்த பிறகும் 365 நாட்கள் சகலவிதமான ஆபத்துக்களிலிருந்தும் விபத்துக்களிலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் வலிகளிலிருந்தும் இன்னும் நிறைய நோய்களிலிருந்தும் நோக்காடுகளிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் தீய சக்திகளிடமிருந்தும் இந்த குழந்தையை காத்து அரவணைத்து வழிநடத்தி வந்தமைக்காக இறைவனுக்கு நன்றி கூறி நீங்கள் இதை கொண்டாட வேண்டும். நீங்கள் மட்டும் கொண்டாடினால் பற்றாது, உங்களுடைய குடும்பங்கள் எல்லாம் கொண்டாட வேண்டும். உற்றார் உறவினர்களெல்லாம் சேர்ந்து வந்து கொண்டாட வேண்டும். நண்பர்களும் நல்லிணக்கத்தோடு இருப்பவர்களும் இணைந்து வந்து கொண்டாட வேண்டும். அதுவும் மகிழ்ச்சியோடு கொண்டாட வேண்டும். மகிழ்ச்சி என்பது ஏதோ எதிர்காலத்திலே இருப்பது அல்ல, எப்போதோ யாரையாவது சந்திப்பதிலே அல்ல, எதையோ சாதிப்பதிலே அல்ல, நாம் நினைத்ததை அடைவதில் அல்ல. சந்தோஷம் என்பது இங்கே இருக்கிறது, இப்போதே இருக்கிறது, நிகழ்காலத்திலே இருக்கிறது. ஆனால் நாம் அதை உணர்ந்து பார்ப்பதே இல்லை. ஏன் தெரியுமா? நாம் நிகழ்காலத்திலே இருப்பதே இல்லை. நம்முடைய மனம் ஒரு குரங்கு மாதிரி, அது ஒரு இடத்திலே உட்காராது, நிற்காது. ஒன்று கடந்த காலத்தில் ஓடி போய் நடந்த நிகழ்வுகளை எண்ணி எண்ணி சிரிச்சுக்கிட்டு இருப்போம், இல்லைன்னா அழுதுகிட்டு இருப்போம், இல்லைன்னா எதிர்காலத்துக்குள்ளார ஓடி கற்பனா சக்திகளில் இறங்கி அல்லது கனவு உலகத்தில் இறங்கி எதையாவது செஞ்சுக்கிட்டு இருப்போம். நிகழ்காலத்தில் மாத்திரம் நிற்காது. அதனால்தான் நாம் அதை உணர்வதில்லை, மகிழ்ச்சியை உணர்வதில்லை. நிகழ நிலையிலே நாம் நிற்பதே இல்லை.
இக்காணொலிகளை தொடர்ந்து பெற இந்த வீடியோவின் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை, லைக் பட்டனையும் சொடுக்கவும்.
ஒரு இளைஞன் நிலைத்த நீடித்த நீக்கமர நிறைந்த சந்தோஷத்தை தேடி அலைந்தான். 4 திசைகளிலும் உள்ள ஊர்களிலெல்லாம் தேடினான். பிறகு பல நாடுகளிலெல்லாம் தேடினான். உயர்ந்த மலைகளிலே ஏறி தேடினான். கிடுகிடு பாதாளங்களிலே இறங்கி தேடினான். பாலை வனங்களிலே தேடினான். சோலை வனங்களிலே தேடினான். கோயில்களிலே தேடினான். குளங்களிலே தேடினான். ஆனால் அவன் எதிர்பார்த்த அந்த சந்தோஷம் அவனுக்கு கிடைக்கவே இல்லை.
அதை தரும் காரியங்களும் நடக்கவே இல்லை. அதை கண்டு பிடிக்கும் வழிகளை சொல்லித்தரும் நபர்களும் சந்திக்கவே இல்லை, அவனுடைய கண்களில் படவே இல்லை. இறுதியாக ஜப்பான் தேசத்திலே டோக்கியோ நகரிலே ஒரு ஜென் குரு இருக்கிறார். அவர் நீ தேடும் அந்த நிலைத்த நீடித்த உண்மையான சந்தோஷத்தை உனக்கு தருவார், நிச்சயமாக அதை அடையும் வழியை கற்றுத் தருவார் என்று சொன்னார்கள். அதை கேட்டதுமே அவன் மிகுந்த சந்தோஷத்தோடு ஜப்பான் நகருக்கு பயணமாகிறான். அங்கே டோக்கியோ நகரை அடைகின்றான். அந்த ஜென் துறவி வாழ்ந்து கொண்டிருந்த அந்த கோயிலுக்குள் நுழைகிறான். குருவை சந்திக்கின்றான். தாழ்மையோடு வணங்கி, குருவே, நான் நிலைத்த நீடித்த உண்மையான சந்தோஷத்தை காண வேண்டும். நான் ஊரெல்லாம் தேடிவிட்டேன், உலகெல்லாம் தேடிவிட்டேன், பெரிய பெரிய காரியங்களை கூட சாதித்து விட்டேன். ஆனால் என்னுடைய சந்தோஷம் சிறிது காலத்திற்குத்தான் இருக்கிறது. பிறகு நான் கண்டதெல்லாம் வெறுமைதான் என்று பரிதாபமாக சொன்னார். எனக்கு நிலைத்த நீடித்த உண்மையான சந்தோஷத்தை கண்டுபிடிக்கும் வழியை கற்றுத்தாருங்கள் என்று சொன்னார். குரு ஒரு மெல்லிய புன்னகையை உதிர்த்துவிட்டு அமைதியாக அப்படியே அமர்ந்திருந்தார். சிறிது நேரத்துக்கு பிறகு அவனை அமர வைத்துவிட்டு உள்ளே சென்று 2 டீ கோப்பைகளை கொண்டு வந்து வைத்து அதிலே சூடான தேநீரை ஊற்றினார். பிறகு அவருடைய இருக்கையிலே அமர்ந்து அவருடைய கோப்பையிலே இருந்த அந்த தேநீரை எடுத்து மெல்ல சுவைத்தார். பிறகு கண்களை மூடி முழு திருப்தியோடு ஆஹா என்று பெருமூச்சு விட்டார். பிறகு அவனை பார்த்து சொன்னார், இந்த தேநீர் அதனுடைய இளம் சூடு, நிறம், மணம், குணம், சுவை அருமையாக இருக்கிறது என்றார். நடந்ததையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்தவனுக்கு அப்படியே முகம் சுருங்கி போய்விட்டது. ஆனால் குருவே, நான் இந்த சந்தோஷத்தை கேட்கவில்லை. உண்மையான உயர்ந்த உன்னதமான சந்தோஷத்தை பற்றி தான் நான் கேட்டேன் என்றார். உடனே அந்த குரு ஒரு நபட்டுச் சிரிப்பை கொட்டிவிட்டு சொன்னார், அதனால்தான் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை.
நீ அந்த உண்மையான சந்தோஷத்தை பெரிய பெரிய காரியங்களிலே தேடுகிறாய், உயர்ந்த குறிக்கோள்களிலே தேடுகிறாய், பலத்த சாதனைகளிலே தேடுகிறாய். நீ எதிர்கால தொலைதூரத்து எதிர்கால கனவுகளிலே தேடுகிறாய். ஆனால் நீ தேடும் அந்த உண்மையான சந்தோஷம் இங்கே இருக்கிறது, இப்போது இருக்கிறது, நிகழ்காலத்திலே இருக்கிறது. நிகழ்காலத்திலே நடக்கும் சிறு சிறு காரியங்களிலே அது ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி முடித்தார். கேட்டவன் அதிர்ந்து போனான். அப்படியே சிலை போல ஆடாமல் அசையாமல் நின்றான். யோசித்தான். பிறகு மெல்ல அவனுடைய அந்த தேநீர் கோப்பையை எடுத்து முழு நிறைவோடு, முழு விழிப்புணர்வோடு, முழு நிகழறி நிலையிலே நின்று அதை மெல்ல மெல்ல சுவைத்தான். அதிலே இருந்து எழுந்த அந்த மனம், இளம் சூடு, குணம், நிறம், சுவை இவைகளிலே அப்படியே கரைந்து போனான். தன்னையே மறந்து போனான். உண்மையான உயர்வான ஒப்புயர்வில்லாத அந்த ஆனந்தத்திலே சந்தோஷத்திலே அப்படியே உறைந்து நின்றார்.
இது ஆழமாய் வாழ அந்தரங்க இரகசியங்கள் காணொலி அலைவரிசை.
ஆண்டவரில் அற்புதமானவர்களே, அருமையானவர்களே, உண்மையான உள்ளம் நிறைந்த சந்தோஷம் என்பது பெரிய பெரிய காரியங்களை சாதிப்பதிலே அல்ல, எதிர்கால கனவுகளை நனவுகளாக மாற்றுவதில் அல்ல. மாறாக இங்கே இப்போது நிகழ்காலத்திலே நடந்து கொண்டிருக்கும் சிறு சிறு காரியங்களிலே, சின்ன சின்ன விஷயங்களிலே தான் ஒளிந்து கிடக்கிறது என்ற பேருண்மையை இன்று தனது முதல் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் குழந்தை ஓராண்டு காலமாக நமக்கெல்லாம் கற்பித்து வந்திருக்கும். சிறப்பாக அதன் பெற்றோர்களுக்கு கற்பித்து வந்திருக்கும். அந்த குழந்தை பிறந்த போது போட்ட முதல் சத்தம் இன்னிசையாய் பெற்றோர்களுடைய இதயங்களிலே அலையாக வந்து மோதியிருக்கும். அது பூத்த முதல் பொன் முறுவல் அதிலே பொன்னுலகை, மின்னும் பொன்னுலகை காட்டியிருக்கும். பேசத் தெரியாமல் ஏதேதோ உளறியதே அந்த வாய் மொழிகளெல்லாம் யாழிசையாக உங்களுக்கு கேட்டிருக்கும். பிறகு பேச கற்றுக்கொண்டு விட்டு அது பேசிய முதல் வார்த்தை தேனாய் வந்து உங்கள் காதுகளிலே விழுந்திருக்கும். பிறகு மெல்ல மெல்ல நடக்க கற்றுக்கொண்டு அது எடுத்து வைத்த அந்த முதல் அடியிலே சொர்க்கத்தின் பாதை உங்களுக்கு தெரிந்திருக்கும். பெற்றோர்களே, நீண்ட பட்டியலிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நீண்ட பட்டியலிட்டு இதை இதை சாதித்து விட்டேன் என்று டிக்கடித்து கொண்டிருக்கும் அந்த நேரத்திலே சின்னஞ்சிறு விரல்கள் உங்கள் பாதங்களை வந்து தொட்டபோது நீங்கள் குனிந்து பார்த்த பொழுது புன்னகை பூத்த முகத்தோடு நிமிர்ந்து பார்த்த உங்கள் குழந்தையின் அந்த பார்வை இருக்கிறது. அந்த அழகு பார்வைக்கு ஈடு இணை இந்த ஈரேழு உலகத்திலும் எங்குமே கிடையாது. அந்த பார்வைகள் தெய்வீக பார்வைகள். அந்த தெய்வீக பார்வைகள் பேசுவதை கேட்டிருக்கிறீர்களா? பெற்றோர்களே, நீங்கள் பட்டியலிட்டு பார்த்து கொண்டிருக்கும் அந்த சாதனைகளிலே உண்மையான சந்தோஷங்கள், உள்ளம் நிறைந்த சந்தோஷங்கள் இல்லை. மாறாக இங்கே இப்போது நிகழ்காலத்திலே நடந்து கொண்டிருக்கும், அரங்கேறி கொண்டிருக்கும் நம் விழிகளின் சங்கமத்திலேதான் இருக்கிறது என்று சொல்வதை கேட்டிருக்கிறீர்களா? இதையெல்லாம் கடவுளே நம் குடும்பத்திலே வந்து அந்த குட்டி குழந்தை வழியாக நமக்கு ஓராண்டு காலமாக கற்பித்து வந்திருக்கிறார் என்பதை உணர்ந்திருக்கிறீர்களா? ஆம், இறைவனில் இனியவர்களே, சாதனைகள் தேவைதான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகளையெல்லாம் தாண்டி அல்லது அவைகளுக்கு மத்தியிலே நிகழ்காலத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இறைவன் நிகழ்காலத்திலே நடந்து கொண்டிருக்கும் சின்ன சின்ன காரியங்களுக்கு பின்னே ஒளிந்து கொண்டிருக்கின்றார். ஒளிந்து கொண்டு இதிலேதான் ஐயா என்னுடைய முகம் இருக்கிறது, உன்னுடைய சந்தோஷம் இருக்கிறது, உன்னுடைய உண்மையான தெய்வீக சந்தோஷம் இருக்கிறது என்று இறைவன் இந்த முதல் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த குட்டி குழந்தை வழியாக நம் குடும்பங்களிலே ஓராண்டு காலமாக 365 நாட்களாக நமக்கு கற்பித்து வந்துள்ளார் என்பதை உணரும் தருணம் இது. அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறும் மாபெரும் விழாதான் முதல் பிறந்த நாள் விழா. நீங்கள் குழந்தைகளாக மாறாவிட்டால் மோட்ச ராஜ்யத்திலே நுழைய முடியாது என்று இறைமகன் இயேசு சொன்னதை கேட்ட நாமெல்லாம் குழந்தைகளாக மாற வேண்டும். குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக வாழ வேண்டும். குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக வாழ்வது எப்படி? இன்று தனது முதல் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த குழந்தையினுடைய ஓராண்டு வாழ்வை திரும்பி பார்த்தாலே இது நமக்கு தெளிவாக தெரிந்துவிடும். அந்த குழந்தை நடக்க ஆரம்பிக்கும் கட்டத்திலே, ஆரம்பித்த கட்டத்திலே எத்தனை முறை கீழே விழுந்தாலும் சரி, மீண்டும் மீண்டும் அசராமல் எழுந்து நடப்பதை பார்த்தோமே. அதே போல நம்முடைய வாழ்விலே மலைகள் போல தடைகள் வந்தாலும் மலைத்திடாமல் அசராமல் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து அதை கடக்க முயற்சி செய்யும் போது, கடந்து வாழும்போது நாம் குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக வாழுகின்றோம். எத்தனை முறை அடித்தாலும் சரி, அந்த குழந்தை சிறிது நேரத்திலே அதையெல்லாம் மறந்துவிட்டு மன்னித்துவிட்டு மீண்டும் நம்மை பார்த்து புன்னகை பூக்குமே. அது எத்தனை முறை பார்த்திருக்கின்றோம். அதே போல நம்முடைய வாழ்விலே பிறர் நம்மை எத்தனை முறை அடித்தாலும் உதைத்தாலும் பகைத்தாலும் வெறுத்தாலும் அத்தனையும் சிறிது காலத்திலே மறந்துவிட்டு அவர்களை மன்னித்து அவர்களோடு உறவாடி நாம் வாழும்போது குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக வாழுகின்றோம். எத்தனை முறை பேம்பர்ஸை மாற்றினாலும் சரி, அதை ஈரமாக்கி ஈரமாக்கி நமது பொறுமையை மேலும் மேலும் வளர்த்து வானுயர வளர்த்ததோ அதை பார்த்திருக்கிறோம் அல்லவா? அதே வானுயர வளர்ந்த அந்த பொறுமையை நமது வாழ்விலே துன்பங்களும் துயரங்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் வரும்போது காட்டி அதையும் கடந்து நாம் போகும்போது குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக நாம் வாழுகின்றோம். எந்தவித எதிர்பார்ப்புகளையும் பிரதிபலனையும் எதிர்பாராமல் அந்த குழந்தை ஓராண்டு காலமாக நம்மையெல்லாம் அன்பு செய்ய தூண்டியது.
ஈர்த்ததே, அதை பார்த்திருக்கிறோமே. அதே எதிர்பாராத பிரதிபலனை பார்க்காத பேரன்பை அகிலத்திலே உள்ளவர்களுக்கெல்லாம் நாம் காட்டி அவர்களை அன்பு செய்யும் போது குழந்தை உள்ளம் கொண்டவர்களாக வாழுகின்றோம். ஆழ்ந்த தூக்கத்திலும் குழந்தையினுடைய அழுகை குரலை கேட்டவுடனேயே தூக்கத்தை துளைத்து போட்டு எழுந்து தியாக உள்ளத்தோடு அந்த குழந்தைக்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்தோமே. அதே போல நம்முடைய உதவிகளை நாடி தேடி ஓடி வரும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நாம் தியாக உள்ளத்தோடு பணிகளை புரியும் போது குழந்தை உள்ளம் படைத்தவர்களாக, ஏன் அதைவிட ஒருபடி மேலே சென்று இறை மக்களாகவே நாம் மாறிவிடுவோம். சிறப்பாக ஏழை எளிய குழந்தைகளுக்கு, யாருமே இல்லாத அனாதையாக வாழும் குழந்தைகளோடு நம்மிடம் உள்ளதையெல்லாம் பகிரும்போது நாம் தெய்வங்களாக மாறி வாழுவோம். அந்த குழந்தைகளை உடலிலும் உள்ளத்திலும் குறைபாடுகளோடு வாழும் அந்த குழந்தையினுடைய இல்லத்திற்கு சென்று நமது அன்பையும் அருளையும் பரிமாறும் போது நாம் தெய்வ பிறவிகளாக இந்த உலகத்திலே உலா வர ஆரம்பிப்போம். அப்போது ஆண்டவனுடைய அன்பும் அருளும் ஆசீரும் நம் குழந்தைக்கு மட்டுமல்ல, நமக்கும் அபரிமிதமாக கிடைக்கும். அமோகமாக நாமும் நம் குழந்தைகளும் வாழுவோம். ஆண்டவர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இக்காணொலியை கண்டு ரசித்ததற்கு நன்றி. இதை உங்கள் நண்பர்களோடும் குழுக்களோடும் பகிருங்கள். மறக்காம இதை லைக் பண்ணுங்க, சப்ஸ்க்ரைப் பண்ணுங்க. இக்காணொலியை ஒட்டி உங்களின் விலையில்லா கருத்துக்களை யூடியூப்ல பதிவு செய்யுங்க.